Hi friends, இன்றைக்கி சண்டே பார்த்தீங்கன்னா நம்ம கலங்கட் பீச்சுக்கு வந்து வந்திருக்கோம் கோவாலங்க. மார்னிங்கில் பாகா பீச் போனோம். பாகா பீச்சில் அவ்வளோ கூட்டமாகவே இல்லை. ஆனால் கலங்கட் பீச்சில் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அந்த சைடு சாங்கெல்லாம் போட்டிருக்காங்க. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கலங்கட் பீச். கலங்கட் பீச்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Planet Goa beach at bar restaurant. இங்கே தான் வந்து மத்தியானம் கரெக்டாக 2 மணி, பயங்கரமான வெயில் அடிச்சிட்டு இருக்கு. அப்பவும் பார்த்தீங்கன்னா நிறைய What? No no no. பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்துலேயே வந்து ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாமே இருக்குங்க. பீரு, ஒயின், இதில் என்ன வேணும்னாலும் கேளுங்க, கொண்டு வந்து கொடுக்குறேங்கிறாங்க. நெக்ஸ்ட் அப்படியே நம்ம கடல் கிட்ட போயிட்டு இருக்கோம். பீச்சில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தூரத்து அங்கே தெரியறது தான் பாகா பீச் வந்து பக்கத்தில் தான் இருக்குது. எங்கிட்ட 2 கிலோமீட்டருக்கு மேலே இருக்குன்னு சொல்லிட்டாங்க. கஷ்டப்பட்டு சுற்றி வந்து நடந்து வந்திருந்தாலே நேராக இங்கே கலங்கட் பீச்சுக்கு வந்திருக்கலாம் போல இருக்கே. ஏமாத்திட்டீங்களே பாய்ஸ். அந்த தூரத்தில் ஒரு இடம் தெரியுது பாருங்க, அந்த மலை தான் வந்து பாகா பீச்சுன்னு சொல்லுவாங்க. அங்கேருந்து நீங்கள் நடந்தே வரலாம் கலங்கட் பீச்சுக்கு. பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ரௌட் இருக்குது. பாகால கூட குளிக்கக்கூடாது அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் குளிச்சுட்டு இருக்காங்க. இங்கேயும் அந்த வண்டி வந்து முடுக்கிட்டு தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய நல்ல கூட்டம் சண்டே. பட் இங்கேயுமே அந்த மாதிரி கடலுக்குள்ளே போகக்கூடாதுன்னு தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் எல்லாரும் தண்ணியில் அடிக்கிட்டா இருக்காங்க. ஒருத்தர் ஃப்ளாட் ஆகி கிடக்குறாரு. ஆனால் என்ன பார்த்தீங்கன்னா அந்த ஜீப் வந்து முடுக்கிட்டு இருக்கு எல்லாத்தையும் தண்ணிக்குள்ளே போகாதீங்கன்னு சொல்லி ரெஸ்கியூ டீம் வந்து வெயிட்டிங்கில் பார்த்துட்டு இருக்காங்க காப்பாத்துறதுக்கு. ஃபுல்லாக நல்லா கடலில் வந்து கொஞ்சம் ஆழம் மட்டும் போயிட்டாங்க எல்லாரும்.
தண்ணியில் எல்லாரும் என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருக்காங்க. இதான் கோவாவில் இருக்கிற கலங்குட் பீச். மதியானம் 2 மணி, மட்ட மதியானம். எல்லாரும் டயர்ட் ஆகிட்டாங்க மக்களே. No foreigners, all are Indians. பார்த்தீங்கன்னா ரெஸ்கியூ வந்து பண்ணுறவங்க வந்துட்டு இந்த மாதிரி தனியாக ஒரு டென்ட்டு போட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. திடீர்னு யாருக்கா ஆபத்து வந்துச்சுன்னா அவங்கள காப்பாத்துறதுக்கு. தண்ணி ரொம்ப உள்ளே போன மாதிரி இருக்கு. தண்ணி ரொம்ப உள்ளே போன மாதிரி இருக்கு இன்னைக்கு கடல் தண்ணி இந்த ஏரியாவில் பார்க்கணும். குழந்தை எல்லாம் குழி தோண்டி விளையாண்டுட்டு இருக்கு. நல்ல கூட்டம் இன்னைக்கு சண்டே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஹை க்ரௌடாக இருக்கு. இந்த அளவுக்கு தண்ணி வரும். தண்ணி உள்ளே போயிருக்குங்க. இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கேட்காம எல்லாருமே தண்ணிக்குள்ளே போய் ரொம்ப தூரத்தில் நிற்கிறாங்க. திடீர்னு வர கடல் தண்ணி, தண்ணி அதிகமாக வருது. ஐயோ ஐயோ, கண்ணுல பார்த்தா அதிகமாக இருக்கிற மாதிரி இது கேமரால கம்மியாக தெரியுதே. பார்த்தீங்கன்னா இங்கேயே பார் இருக்கு, போய் காமிச்சு தர போகிறோம்.
ஒரு கனவில். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேங்காக வந்தால் பேக் ஒருத்தங்கிட்ட பார்த்துக்க சொல்லிட்டு நம்ம எல்லாரும் தண்ணியில் குதிக்க முடியும். பட் யாருமே எல்லாம் வந்தால் பேக்கை தூக்கிட்டு போயிடுவாங்க. கொதிக்குதே. இதான் ரெஸ்டாரண்ட்ஸ். அடிக்கிற வெயில்ல பீச் ஓரத்தில் சேரை போட்டு பீரை குடிச்சிட்டு இருக்காங்க பாய்ஸ்.
बैठेंगे टेबल खाना पीना ड्रिंक्स कुछ है?
No brother. சாங்ஸ் இந்த பார்ல வந்து ஓடிட்டு இருக்கு கோவால. பேக்ரவுண்டில் சாங் வேற கேட்குது. சாங் கேட்டால் இதாகும், காப்பி ரைட்ஸ் போட சொல்லிடுவானு. பசங்க மட்டும் இல்லாமல் பொண்ணுங்கள இருந்து எல்லாருமே பீரை வாங்கி உட்காந்து குடிச்சிட்டு இருக்காங்க. பேக்கா ஆளாம் தெரியாது. இது பார்த்தீங்கன்னா ஹோட்டல்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிங்க்ஸு அப்புறம் வெஜ் ஃபுட்ஸ் எல்லாமே கிடைக்கும். I love Goa. Plan கோவாவில் சாங் எல்லாம் ஓடிட்டு இருக்கு. ஸ்பீட் போட் ஆல். கலங்கட் பீச்லேருந்து பாகா பீச் போனோம் அப்படின்னா நீங்கள் மெயின் ரோட் வழியாக போனால் 4 கிலோமீட்டருக்கு மேலே வரும். அதுவும் இந்த பீச் ஓரத்துலேயே நடந்து போனீங்கன்னு வச்சுக்கங்களேன், ஈஸியாக நீங்கள் நடந்தே போய் சேர்ந்துடலாம். 2 கிலோமீட்டர் சம்திங் சொல்கிறாங்க, பட் அதோட ஹாய். மாட்டுக்கிட்ட சாங் கொடுத்துட்டு இருக்கான், இப்போ மிதிக்க போகுது. இதெல்லாம் தாங்க முடியலையேடா. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டே இருக்காங்க. உங்களுக்கு இந்த கலங்கட் பீச் பிடிச்சிருக்கா, இதுக்கு முன்னாடி போட்ட பாகா பீச் பிடிச்சிருக்கா? ரெண்டு வீடியோவும் பார்த்துட்டு கம்பேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்க பாய்ஸ். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கோவா அப்டேட்ஸ், புது புது ட்ராவல் வீடியோஸ் தெரிஞ்சுக்கவும் கேமிங்ஸை பார்க்கவும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஐக்கான டச் பண்ணி.